வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குரு வாழ்க. இன்று வெற்றி பாதை 14ஆம் நாள், 2 வாரங்கள் முடிகிறது. தேதி 18 ஜனவரி 2026, தை மாதத்தில் 4வது நாள், அமாவாசை, மௌனி அமாவாசை என்று கூறுகிறார்கள் இன்றைய நாளை. இந்த நாளில் திரு ஆர் கோபிநாத் சார் அவர்கள் நமக்கு என்ன கருத்து கூறுகிறார் என்று பார்ப்போம். உற்சாகமும் தன்னம்பிக்கையும் இணைந்தால் எந்த ஒரு கடினமான வேலையும் எளிதாகவும் சுவாரஸ்யமாகவும் மாறிவிடும். உற்சாகமும் தன்னம்பிக்கையும் இணைந்தால் எந்த ஒரு கடினமான வேலையும் எளிதாகவும் சுவாரஸ்யமாகவும் மாறிவிடும். The combination of enthusiasm and confidence makes every tough job easy and enjoyable. The combination of enthusiasm and confidence makes every tough job easy and enjoyable. நண்பர்களே, இந்த வெற்றி பாதை 2026இல் நாம் சில குறிப்பிட்ட தலைப்புகளின் கருத்துக்களை பார்த்து வருகிறோம். அந்த வகையில் தனி மனித அமைதி மூலம் குடும்ப அமைதி பெற முடியும். பல குடும்பங்களின் அமைதி மூலம் அது விரிவடைந்து விரிவடைந்து நாம் உலக அமைதி பெற முடியும் அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். இப்போ தனி மனித அமைதிக்கு என்ன தேவை? ஒரு மனுஷன் எப்போ நிம்மதியா இருக்க முடியும்னு பார்க்குறோம். ஸோ அவனுக்கு நல்ல உடல் நலம், நல்ல உயிராற்றல், உயிர் வளமாக இருக்க வேண்டும். இந்த பூமியில் வாழ்வதற்கு பணம் தேவை. ஸோ பொருள் வளம் நன்றாக இருக்க வேண்டும். கருவறையிலிருந்து கல்லறை வரை மனிதனுக்கு சில்லறை தேவை. ஸோ அதை பொருள் வளம் தேவை. நட்பு நலம் அண்ட் குணநலம். ஒரு நல்ல மனிதனாக வாழ்வதற்கு இந்த பூமியில் வாழக்கூடிய மற்ற உயிர்களோடு மற்றவர்களோடு நாம் இணக்கமாக வாழ வேண்டும். அன்பும் கருணையோடும் வாழ வேண்டும். ஸோ நட்பும் குணமும். ஸோ நம்ம குணங்கள், நம்மளுடைய 6 குணங்கள், அதை சீரமைச்சுக்கிட்டாதான் நம்மளால நல்ல நட்புறவோடு மற்றவர்களோடு பழக முடியும். அந்த அருகுண சீரமைப்புல பேராசை, சினம், கடும் பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் என்கிற இந்த 6 தீய குணங்களை 6 நல்ல குணங்களாக மாற்ற வேண்டிய ஒரு பொறுப்பும் கடமையும் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் அவசியமான ஒன்றாகும். ஸோ இந்த அருகுண சீரமைப்பை செய்யும் போது நமக்கு நல்ல குணநலன்கள் ஏற்படுகின்றது. அந்த குணநலத்தின் மூலமாக நல்ல நட்புகள் நமக்கு உருவாகிறார்கள். இந்த நல்ல நட்பு உருவாகிறது எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வீட்டில இருந்து தான் ஆரம்பிக்குது. இந்த வீட்டில் உள்ள எல்லா உறவுகளோடும், வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரோடையும் நம்ம இணக்கமான ஒரு உறவு முறையை நாம் பேணும் போது அந்த மகிழ்ச்சியான அந்த ஒரு மனநிலையோடு நம்ம வெளியில போய் நம்ம செயலாற்றும் போது, நம்ம தொழில் செய்கிற இடத்துலையோ நம்ம வேலை செய்கிற இடத்துலையோ ரொம்ப சிறப்பாக ரொம்ப அற்புதமாக நம்மளால இயங்க முடியும். நம்முடைய ப்ரொடக்டிவிட்டி சும்மா டாப்ல சும்மா பீக்கில் போயிருக்கும். ஏன்னா நம்ம வீட்டில் மகிழ்ச்சியாக இருக்கும், வீட்டில் சந்தோஷமா இருக்கும், வீட்டில் எல்லாரோடும் நல்ல ஒரு உறவும் நமக்கு இருக்கு. We are having a very smooth and cordial relationship with each and every member of the family. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அப்போ ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா வெளியில் அவ்வளோ மகிழ்ச்சியாக எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் நம்மளால் இயங்க முடியும். நம்ம சொசைட்டியில் ஒரு பொறுப்பில் ஒரு பதவியில் ஏதோ ஒரு அமைப்பில் பொறுப்பில் பதவியில் இருக்கோம் அப்படின்னா அந்த பதவிக்கு உண்டான ஒரு நேர்த்தியோடு அந்த பதவிக்கு நம்ம முழு ஜஸ்டிஸ் கொடுத்து நம்மளால நல்லா செயல்பட முடியும். ஏன்னா வீட்டில் நம்ம மகிழ்ச்சியாக இருக்கோம். வீட்டில் மகிழ்ச்சி இருந்தால்தான் ஒரு மனிதனால் வெளியே சென்று மகிழ்ச்சியாக நல்ல வகையில் திடமாக நல்லா சூப்பராக வேலை செய்ய முடியும். எந்த ஒரு பொது காரியத்திலும் ஈடுபட்டு இயங்கவும் முடியும். வீட்டில் எல்லாம் நல்லா பக்காவாக இருக்குப்பா, வீட்டில் எவ்ரி திங் is fine, வீட்டில் ஆல்வேஸ் குட், வீட்டில் ஆல்வேஸ் மகிழ்ச்சி, எப்போவுமே வீட்டில் மகிழ்ச்சியாக தான் இருக்கும். அந்த மகிழ்ச்சி இருக்கும்போது அந்த மகிழ்ச்சியான மனநிலையோட மனிதன் வெளியில வந்து வேலை செய்யும்போது அந்த வேலை சிறப்பாக அமையும். அந்த வேலையோட ப்ரொடக்டிவிட்டி தரம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு 3-4 மணி நேரத்தில் பண்ணுற வேலையை கூட கம்மியான டைமில் பண்ண முடியும். ஸோ ஒரு ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகணும், நல்லா ஒரு ரிசல்ட் நல்லா இருக்கணும், ஒரு வேலையில் நல்ல அவுட்புட் நல்லா இருக்கணும், அந்த வேலை அற்புதமான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கணும் அப்படின்னா நாம் நம்முடைய வீட்டில் மகிழ்ச்சியாக இருக்கணும். அதற்கு வீட்டில் உள்ள எல்லோரோடும் நல்ல அன்போடு நம்ம இருக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம அந்த 6 குணங்கள், அந்த 6 தீய குணங்களையும் சீரமைக்கணும். அதனால தான் அறுகுண சீரமைப்பு அப்படின்னு ஒரு பாடத்திட்டத்தை ஏற்படுத்தி அந்த ஒவ்வொரு குணத்திற்கும் ஒரு ப்ராசஸ், ஒரு ப்ராக்டிக்கல் ப்ராசஸை மகரிஷி அவங்க கொடுத்துருக்காங்க. தத்துவ ஞானி வேதாத்ரி அவர்கள் ரொம்ப அற்புதமாக அதை செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஒரு டேப்லர் காலம் மாதிரி வரைஞ்சி ப்ராக்டிக்கலாக எழுதணும். நம்ம இந்த இது இப்படி நடக்குது, இதனால இப்படி ஆச்சு, இது எப்படி ஆச்சு, இந்த அருகுண சீரமைப்பை எப்படி பண்றது அப்படிங்கிறத அழகா தெளிவாக ஒவ்வொன்றுக்கும் ஒரு டேப்லர் காலம் மாதிரி ப்ராக்டிக்கல் பர்பஸாக நம்ம ஒரு வாழ்க்கையில எப்படி நம்ம அதை கடைபிடிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப அற்புதமாக கொடுத்துருக்காங்க. அந்த அருகுண சீரமைப்புல பார்த்தோம் அப்படின்னா எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல், நான் யார் எனும் தத்துவம் உணர்தல் அப்படின்னு ஒவ்வொரு தலைப்புகளாக அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே வந்து நம்ம எங்கே கற்றுக்கலாம், எப்படி கற்றுக்கலாம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு அருகில் உள்ள ஒரு அறிவு திருக்கோயில், மனவள கலைமன்ற அறக்கட்டளை அல்லது அதனோடு இணைந்து இயங்கக்கூடிய ஒரு தவ மையம், இந்த மாதிரி ஒரு இடத்துல போயிட்டு நம்ம கற்றுக்க முடியும். ஸோ இந்த ப்ராசஸ்லாம் நம்ம கற்றுக்கணும் அப்படின்னா முதல்ல வந்து நம்ம உடலை நல்லா வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் உடலுக்கு தேவையான எளிய முறை உடற்பயிற்சி. உடலின் உள்ள எல்லா பாகங்களையும் ஆக்டிவேட் செய்யக்கூடிய வகையில், உடலில் உள்ள எல்லா பாகங்களுக்கும் ஒரு ஆக்ஷன் கொடுக்கணுங்கிற வகையில் ரொம்ப அற்புதமாக அந்த எளிய முறை உடற்பயிற்சி அமைக்கப்பட்டிருக்கிறது, கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. கைக்கு கை பயிற்சி, காலுக்கு கால் பயிற்சி, அப்புறம் வந்து லங்ஸுக்கு நல்லா ஒரு மூச்சு பயிற்சி, நுரையீரலுக்கு நுரையீரல் நல்லா செஸ்ட் எக்ஸ்பேண்ட் ஆகி நல்லா விரையணும். அந்த நுரையீரல் வந்து பார்த்தீங்கன்னா காற்று உள்ளே இழுக்கும்போது அப்படியே ஃபுல்லாக அந்த நுரையீரல் எக்ஸ்பேண்ட் ஆகி அது ஃபுல்லுமே அப்படியே காற்று உள்ளே போய் ஃபில் ஆகணும். நல்லா அது எக்ஸ்பேண்ட் ஆகணும். அதோட அடிப்பகுதி வரைக்கும் காற்று உள்ளே போயிட்டு அங்கேருந்து திரும்ப மறுபடியும் வெளியில் வரணும் மூச்சு காற்று. ஸோ அப்போ நல்லா வந்து ஒரு ஆழ்ந்த மூச்சு. நம்ம எல்லாருமே இப்போ வாழ்க்கை எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம்னா ஒரு மாதிரி ஷாலோ பிரீத்திங் என்று சொல்வார்கள். அது ஒரு டீப் பிரீத்திங்கே இல்லாமல் ஷாலோ பிரீத்திங், அதாவது ஆழ்ந்த மூச்சு இல்லாமல் சாதாரணமாக மேலோட்டமாக நாம் மூச்சை இழுத்து மூச்சை விட்டு கொண்டிருக்கிறோம். ஸோ அந்த மாதிரி வாழ்க்கை வாழும்போது நம்மளுடைய ஆயுளும் குறையும். அது வந்து ஒரு நல்ல ஒரு that is not the good way of breathing. அது ஒரு நல்ல வகையான ஒரு மூச்சு பயிற்சி கிடையாது. ஸோ அதனால மூச்சை சரி செய்ய வேண்டும். இந்த மூச்சுக்கு இன்னொரு வார்த்தை சொல்லுவாங்க, வாசி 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 வாசின்னு கண்டினியூஸாக சொல்லிட்டே இருந்தீங்கன்னா உங்க காதுல சிவா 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 சிவான்னு விழும். சிவா சிவா சிவான்னு சொன்னீங்கன்னா அது அப்படியே வாசின்னு வரும். இந்த வாசியும் சிவாக்கும் அவ்வளோ ஒரு பொருத்தம் இருக்கு. இந்த மூச்சு நல்லா இருந்தாதான், இந்த உடம்பில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த மூச்சு காத்து நல்லா இருந்தாதான் நாம உயிரோட இருக்கோம் அப்படிங்கிறதுக்கான அடையாளம். அந்த மூச்சு காற்று ஒழுங்கா இல்லை, சீராக இல்லை, ஒரு ஸ்டேஜ்ல மூச்சு காற்று நின்றுடுச்சு அப்படின்னா அப்போ உயிர் போய்விட்டது, இது ஒரு சவம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அந்த வகையில அந்த வாசி என்கிற அந்த மூச்சு ரொம்ப முக்கியம். இந்த மூச்சு பயிற்சியை நம்ம செய்யணும், தினமும் செய்யணும். ஏன்னா 24 ஹவர்ஸும் நம்ம மூச்சு விட்டுக்கிட்டே தான் இருக்கோம். மூச்சு இழுக்கிறோம், விடுறோம், மூச்சு இழுக்கிறோம், விடுறோம். நம்ம தூங்கிட்டு இருக்கப்போ கூட ஒரு அனிச்சை செயலாக அது பாட்டுக்கு நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒருவேளை நம்மளால மூக்கால சரியா மூச்சு இழுத்து மூச்சை விட முடியல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சம்டைம்ஸ் என்ன ஆகும், நம்ம வாயை ஆன்னு திறந்து வாய் வழியாக காற்றை உள்ளே இழுப்போம். அந்த மாதிரிலாம் நிலைமை வரும். அது ஆக்சுவலாக ரொம்ப தப்பான விஷயம். நம்ம வந்து மூச்சு காற்று, மூச்சு மூக்கு எதுக்கு இருக்கு, அந்த மூக்கு எதுக்கு இருக்கோ அந்த பர்பஸுக்கு தான் அதை பயன்படுத்தணும். ஸோ ஆக மூச்சு காற்றை இழுக்கணும்னா வாயை திறந்துலாம் அப்படி மூச்செல்லாம் இழுக்காம நம்ம மூக்கு வழியாகவே ஒரு பக்கம் இழுத்து இன்னொரு பக்கம் விடுறது, இல்லை இன்னொரு பக்கம் இழுத்து இந்த பக்கம் விடுறது, இல்லை அந்த பக்கமே இழுத்து அந்த பக்கமே விடுறது மூச்சு காற்றை. இது மாதிரி நிறைய வகையான ப்ரீதிங் டெக்னிக்ஸ் இருக்கு. இதுல வந்து கபாலை பத்தி இருக்கு, நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அங்கே கற்றுப்பீங்க. ஸோ வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சென்டர், மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை அல்லது தவமயத்திற்கு சென்று இந்த பயிற்சிகளை நாம் பெற வேண்டும். உடலுக்கு தேவையானது எளிய முறை உடற்பயிற்சி, உயிராற்றலை வளப்படுத்துவதற்கு காயகல்ப பயிற்சி, அண்ட் மிக முக்கியமாக காயகல்ப பயிற்சி, அண்ட் மிக முக்கியமாக அந்த அருகுண சீரமைப்பை எல்லாம் செய்வதற்கு நமக்கு வந்து இது செல்ஃப் இன்ட்ராஸ்பெக்ஷன், அகத்தாய்வு என்கிற பயிற்சி முறையை கொடுத்துருக்காங்க. இந்த அகத்தாய்வுக்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்ன பண்ணணும்? தியானம், தவம் செய்ய கற்றுக்கொள்ளணும். செய்க தவம் செய்க தவம் நன்னெஞ்சே தவம் செய்தால் எய்தவற்றையெல்லாம் எய்தலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் தவம் செய்வதன் இம்பார்ட்டன்ஸ் என்ன, தவம் ஏன் செய்யணும், அதுவும் இல்வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்க கூட ஏன் தவம் செய்யணும். முன்னெல்லாம் அந்த காலத்துலலாம் வந்து காட்டுக்குள்ளே போயிட்டு தனியாக இருந்து தவம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் இப்போல்லாம் வந்து இயல்பாக ஒரு குடும்ப வாழ்க்கையில் இயல்பான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு மனிதனுக்குமே இந்த மெடிடேஷன் என்கிற இந்த தியானம் என்கிற இந்த தவம் தேவை. இதெல்லாம் ஏன் செய்யணும், இது எதுக்காக செய்யணும், இதை செய்யும் போது மன அலைச்சுழல் என்பது எப்படி குறைகிறது, மனம் வந்து பீட்டா, ஆல்ஃபா, தீட்டா, டெல்டா இப்படி பல்வேறு அலைச்சுழல்கள், பல்வேறு விதமான அலைகள் அது இயங்கிட்டு இருக்கு, நிலைகளில் இயங்கிட்டு இருக்கு. ஸோ பீட்டானா ஒரு 14 to 40 cycles per second அப்படின்னு சொல்லுவாங்க. ஆல்ஃபானா அதை விட கொஞ்சம் கம்மி. அதே போல் தீட்டா, டெல்டான்னு ஒவ்வொன்றா வந்து ஒரு ஒரு லெவல் குறைஞ்சிக்கிட்டே வரும். அந்த ஃப்ரீக்வன்சி லெவல் குறைஞ்சிக்கிட்டே வரும். அந்த ஃப்ரீக்வன்சி லெவல் குறைய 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 என்ன ஆகும்? மனம் ஓர்மைப்படும், மனம் கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகும். அந்த மன அலைச்சூழல் என்பது குறைய ஆரம்பிக்கும். மன அலைச்சூழல் குறைந்தாலே ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு பல நன்மைகள் நமக்கு ஏற்படும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து இல்வாழ்க்கையில் ஈடுபடக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் இதையெல்லாம் தேவை. அதனால தான் இது எல்லாமே வாழ்க்கை முறையாக, ஒரு பயிற்சி முறையாக இதை மகர்ஷி அவங்க எல்லாத்தையுமே சேர்த்துருக்காங்க. ஸோ இந்த எளிய முறை உடற்பயிற்சி, காயகல்ப பயிற்சி, அதே போல் தியானம், தவம். இங்கே வந்து தீட்சை கொடுக்கும்போது அதுக்கு வந்து ஆக்கினை அப்படின்னு சொல்லுவாங்க, புருவ மத்தியில் செய்கிறது. அதே போல் மூலாதாரத்தின் அடியில் உங்களுக்கு வந்து சாந்தி தவம். இது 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 ஏறுபடி முகம், இது ஏறுபடி தவம் என்றால் சாந்தி தீட்சை என்பது ஒரு இறங்குபடி தவம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது ரெண்டு பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா உச்சந்தலையில சஹசிராதாரா என்கிற சொல்லக்கூடிய அந்த சஹசிரனா 1000 அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த உச்சந்தலையில துரியத்துல ஒரு துரிய தீட்சை கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு பேக்கேஜாக இது எல்லாத்தையும் நம்ம பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நல்லா உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணி தவம் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறமா என்ன பண்ணுவோம், நம்ம அருகுண சீரமைப்பு அப்படிங்கிறதுல அந்த வகையில நம்ம செல்ஃப் இன்ட்ராஸ்பெக்ஷனை அகத்தாய்வு என்று தமிழில் சொல்வார்கள். அகத்ததுதான் நம்ம வந்து அந்த அகத்தாய்வு அப்படிங்கிற அந்த அகத்தாய்வு பயிற்சி மூலமாக நமக்கு ஏன் இந்த தீய குணங்கள்லாம் இருக்கு, இந்த தீய குணங்கள் ஒவ்வொன்றாக சரி செய்வது எப்படி, இந்த பேராசை, சினம், கடும் பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் என்று சொல்லக்கூடிய இந்த 6 தீய குணங்களையும் இது ஒவ்வொன்றுக்கும் ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய அந்த நல்ல என்ன குணமாக அதை எப்படி மாற்றுவது, அதற்குண்டான பயிற்சி முறை என்ன, அனாலிசிஸ் ஆஃப் தாட்ஸ் என்ன, மாராய்தல், ஆசை சீரமைத்தல், மாரலைசேஷன் ஆஃப் டிசையர்ஸ், சினம் தவிர்த்தல், ஸோ அது மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொன்றா நம்ம கற்றுக்க போகிறோம், ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா பத்தாது, இதை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்? வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மனவளக்கலை மன்ற அறக்கட்டளைக்கோ தவமையத்திற்கோ சென்று நீங்கள் பயிற்சி பெறுங்கள். அப்படி இல்லையா உங்களால் ஒரு வாரம் 10 நாள் உங்களால் ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படின்னா பொள்ளாச்சியில் உள்ள ஆழியார் அறிவு திருக்கோயில் மெயின் இடமே அங்கே தான். அந்த ஆழியார் அறிவு திருக்கோயிலுக்கு சென்று நீங்கள் அங்கேயே கூட தங்கி இருந்து ரெசிடென்ஷியல் கோர்ஸ் மாதிரி ஒரு 14 டேஸ்க்கு நீங்கள் வந்து இந்த பயிற்சிகளை கற்றுக்கொள்ளலாம். ஸோ அந்த வகையில் நாம் ஒரு சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்கு அற்புதமான ஒரு டெக்னிக்ஸ் எல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுத்து அதை ஒரு சிஸ்டமேட்டிக்காக கொண்டு வந்து அது இந்த தமிழ்நாட்டில் இந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் எல்லா கைகளிலும் சென்று அடையக்கூடிய வகையில் ஊர் முழுக்க பல இடங்கள்ல அது அறிவு திருக்கோயில்களையும் தவமயங்களையும் ஏற்படுத்தி எல்லா மக்களுக்கும் இந்த கோர்ஸ் சென்றடைய வேண்டும், எல்லாருக்கும் இந்த நல்ல விஷயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சிஸ்டமை உருவாக்கி அந்த சிஸ்டமை தொடர்ந்து இன்று இயக்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த உலக சமுதாய சேவா சங்கம், வேர்ல்டு கம்யூனிட்டி சர்வீஸ் சென்டர் என்கிற இந்த அமைப்பின் மூலமாக ரொம்ப அற்புதமாக சீராக இயங்கிட்டு இருக்கு. தனி மனித அமைதி மூலம் குடும்ப அமைதி, பல குடும்பங்களின் அமைதி மூலம் உலக அமைதி பெறக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு நம்ம கிட்ட இருக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வோம். வாய்ப்புங்கிறது எப்பவுமே கையில வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்காது. கிடைக்கும் போது டக்குன்னு அதை யூஸ் பண்ணணும். அப்படி யூஸ் பண்றவங்க தான் புத்திசாலி என்று சொல்வார்கள். அந்த வகையில நாம் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம இந்த பயிற்சிகளை எடுத்துக்கொண்டு வாழ்வில் சிறந்து வாழ்வோம். வாழ்க்கையில் சீராக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சீராக்குவோம், சரி செய்ய வேண்டியவற்றை எல்லாம் சரி செய்வோம். நம்முடைய உடல் நலத்தை பேணி பாதுகாப்போம், உயிராற்றலை வளப்படுத்துவோம். இந்த உயிராற்றல் ஏன் அவ்வளோ இம்பார்ட்டன்ட், இந்த உயிராற்றலுக்கும் காயகல்ப பயிற்சிக்கும் முருகனுக்கும் என்ன தொடர்பு என்கிறதெல்லாம் நாளைய நிகழ்வில் நாம் பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இந்த நிகழ்வை ஜூம் வழியாக நேரலையிலும் இதை யூடியூப் வழியாக கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்கக்கூடிய மற்றவங்களுக்கும் வந்து நம்முடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அட்வான்ஸாக சொல்லிக்கிறோம். நாம் அனைவரும் இந்த நிகழ்வின் மூலமாக, இதில் நம்ம டெக்னாலஜி மூலமாக இணைந்திருக்கக்கூடிய நாம் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். நம் அனைவருக்கும் அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணி நம்ம லைஃப்பை லீட் பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா நம் வாழ்வில் நம்முடைய வெற்றி பாதையை நம்மளால் அற்புதமாக நம்மளாலே கிரியேட் பண்ண முடியும். அந்த வெற்றி பாதையில் நம்ம சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறுவோம். சிகரத்தை அடைந்தால் வானத்தில் ஏறுவோம். எந்த தடைக்கற்கள் வந்தாலும் எல்லா தடைக்கற்களையும் படிக்கற்களாக மாற்றி நம்முடைய வாழ்வின் வெற்றியை அடைவோம், உன்னதத்தை அடைவோம், முடிசூட்டிக் கொள்வோம். கிரவுன் your self என்று சொல்வார்கள். நமக்கு நாமே முடிசூட்டிக் கொள்ள முடியும். அந்த வகையில் ஒரு சிறப்பான மேன்மையான வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த பயிற்சிகளை தொடர்ந்து செய்வோம். கற்றுக்கொள்ளாதவர்கள் சீக்கிரமா உடனே உங்க வீட்டிற்கு அருகில் உள்ள அந்த இடத்துக்கு மனவளக்கலை மன்ற அறக்கட்டளைக்கோ அல்லது தவமையத்திற்கோ சென்று, அல்லது ஆழியார் அறிவுத்திருக்கோயிலுக்கோ, அல்லது சென்னை திருவான்மியூர்ல இருக்கீங்க அப்படின்னா திருவான்மியூரில் தலைமையிடமாக கொண்டுள்ள உலக சமுதாய சேவா சங்கத்திற்கோ சென்று நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். செகண்ட் சீவர்ட் லேன், வால்மீகி நகர், இரண்டாவது கடல் நோக்கு சாலை, வால்மீகி நகர், திருவான்மியூர்ல இருக்கு. ஸோ இந்த பயிற்சிகளை கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு சென்டர் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுல ஏதாவது சேலஞ்ச் இருந்ததுன்னா என்னுடைய நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. <clears throat> 9884836524. I repeat, 9884836524. Just ஒரு வாட்ஸ்அப் செய்தி, டெக்ஸ்டாவோ ஆடியோவோ அனுப்புங்க, உங்களுக்கு பதில் கிடைக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். நாளைக்கு முக்கியமாக அந்த உயிராற்றலை வளப்படுத்துவதற்கு இளைஞர்கள்லாம் ஏன் இந்த காயகல்ப பயிற்சி செய்யணும், அதுவும் குறிப்பாக வயதுக்கு வந்த பிறகுதான் நம்ம இந்த பயிற்சியை கற்றுக் கொடுப்போம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும். ஸோ இந்த காலத்தில், அதுவும் இந்த நவீன காலத்தில், இந்த 2026ல் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே இந்த பயிற்சி ஏன் இம்பார்ட்டன்ட், இந்த பயிற்சிக்கும் கடவுள் முருகனுக்கும் உள்ள தொடர்பு என்ன என்கிற அனைத்து விஷயங்களையும் நாளை நிகழ்வில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இளநெஞ்சே வா, தென்றல் தேரினில் எங்கும் போய் வரலாம். அட அங்கே பார் மஞ்சள் வான் முகில் கையால் நாம் தொடலாம்.